Praise the Lord. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். அன்பான தாயார் ஒருவர்கள் ஒருவர் தன்னுடைய மகனை குறித்து, அந்த மகன் எப்போது பார்த்தாலும் கோபப்பட்டு கொண்டே இருக்கிறார், என்னை அடி அடித்து துன்புறுத்துகிறார், பலவிதமான வார்த்தைகளை பேசி என்னை காயப்படுத்துகிறார், அதற்காக நீங்கள் ஜெபி ஜெபியுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், கோபப்படுகிறார் என்று சொல்லாதிருங்கள், அவரை நீங்கள் கோபப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் மனவேதனையான வா மனவேதனைப்படுத்துகிற வார்த்தைகளை அல்லது கோபப்படுகிற அவர் எரிச்சல் அடைகிற அளவுக்கு நீங்கள் அவரை அப்படி பேசினால் மாத்திரம்தான் அப்படி கோபப்படுவார்கள் அப்படி என்று சொல்லி நான் அவரிடத்துல பேசி கொண்டிருந்தேன். ஆம் அன்பானவர்களே, ஒரு சிலர் நம்மள மிக ஈஸியாக சொல்வார்கள், எடுத்த உடனே அவர் கோபப்படுகிறார், எரிச்சல் அடைகிறார், எப்ப பார்த்தாலும் சிடுசிடுன்னு கோபப்பட்டு கொண்டே இருக்கிறார் என்று சொல்லி ஈஸியாக பிறரை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணுவது வழக்கம். அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாதிருங்களும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவர் ஏன் கோபப்படுகிறார் என்றால், அவர்களை நீங்கள் கோபப்படுத்துகிறதுனால, வார்த்தைகளை பேசுறதுனாலோ, காரியத்தை செய்கிறதுனாலையோ, அவர் மேலே எரிச்சல் அடைகிறதுனாலையோ, பொறாமைப்படுகிறதுனாலேயோ அவர் கோபப்படுகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாய் காணப்படுகிறது. அன்பானவர்களே, பிறரை குறித்து இப்படியாக குறை சொல்லிக்கொண்டு அவர் கோபப்பட்டு கொண்டே இருக்கிறார் என்று சொல்லி அவர்களை இடத்துல நம்ம கோ அன்பாக, அமைதியாக, பொறுமையாக நல்ல வார்த்தைகளை அவர் கோபப்படாத அளவுக்கு அன்போடு, இனிமையோடு, ஆறுதலாக நீங்கள் நீங்களும் நானும் பேசி பழகி பாருங்களேன், அவர்கள் கோபப்பட வாய்ப்பு அதிகமாக இருக்காது. ஆம் பிரியமானவர்களே, பிறரை எரிச்சலூட்டுகிறதான காரியங்களை நாம் தவிர்ப்போம். கோபப்படுத்தி சண்டைகள் சச்சரவுகள் தான் வரும். ஆனால் அதற்கு பதிலாக அதை குறையாக நாம் பார்க்காமல் அதை சரிப்படுத்த அன்பாய் பேசுவோம், ஆறுதலாய் பேசுவோம், இனிமையாய் பேசுவோம். பிறர் காயப்படுத்தாத அளவுக்கு நாம் அன்போடு நடந்து கொள்வோம். இந்த வார்த்தையின்படி பிறரை கோபப்படுத்தாமல் இருக்கும்போது ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நிறைவேற்றுகிறவர்களா இருக்கிறோம். கர்த்தர் நம்மை அப்படியாக ஆசீர்வதிப்பாராக. பரலோக தகப்பனே, இந்த வார்த்தையின்படி பிறர் ஆண்டவரே நாங்கள் கோபப்படுகிறார்கள் என்று சொல்லி மற்றவர்களை குறை சொல்லி நாங்கள் ஆண்டவரே சாக்கு சொல்லாதபடிக்கு பிறரை நாங்கள் கோபப்படுத்தாத அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் கிருபை தாரும். நாங்கள் கோபப்படுத்தால் ஆண்டவரே பட்டாலும் ஆண்டவரே பாவம் செய்யாமல் இருக்க கிருபை தாரும், உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.